மலை வருவா மாறுபடு சூரன் வதைத்த ஏறகச் செல்வா தகப்பன் சுவாமியாய் தந்தை உபதேசம் செய்தவனே. ஏறிடும் படிகள் அறுபதில் ஆண்டுகள் அறுபது காக்கும் முத்தமிழோனே. பூரண ஞானம் அருணாபுரமன சிவனின தைத்திய பகை கோனே. ஜய ஜய சண்முகா சூரவதம் செய்த சுப்பிரமணியனின் பதம் சரணம். நாத பிந்து கலாதியுமானவ நீலமயிலேறும் சண்முகனே. பாத தரிசனம் தந்து அருணகிரி நாதரையாண்ட குருபரனே. சீத புனலாடி சிக்கல் வேல்வாங்க திருமுகம் வியத்த சரவணனே. ஜய ஜய சண்முகா சூரவதம் செய்த சுப்பிரமணியா நின் பதம் சரணம்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என்ன வீடியோனா முருகர் பூஜை வீடியோ தான். ஏற்கனவே நேற்றுக்கு போட்டிருந்து வந்து பூஜை ரூம்லாம் நம்ம எல்லாம் சுத்தம் பண்ணி முன்கூட்டியே என்னென்ன பண்ணி ரெடி பண்ணணுன்றதை பார்ட் ஒன் வீடியோ பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த பார்ட் டூ வீடியோ பார்த்தா புரியும். காலையில் எழுந்துச்சி குளித்து முடித்து எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சதுனால நேராக முருகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு பிரசாதம் வந்துட்டு நான் பால் மட்டும் பால் வாழைப்பழம் வச்ச வேறு எதுவும் வைக்கல. இன்னொன்று வந்து ஸ்டாண்டு இல்லை, அதனால வந்துட்டு எனக்கு வந்துட்டு வீடியோ நான் கிளியராக எடுக்க முடியல. அடுத்த வீடியோ வந்துட்டு நான் எப்படிலாம் வெற்றிலை தீபம் வந்துட்டு எல்லாமே க்ளீனாக காட்டுறேன், எப்படி எப்படி பண்ணேன்றத. இப்போ வந்து நான் சொல்கிறேன். ஆறு வெத்தலை எடுத்துக்கணும், ஆறு அகல் விளக்கு எடுத்துக்கணும். ஆறு வெத்தலை நல்லா நம்ம வந்துட்டு நல்லா இருக்க வெத்தலை, ஓட்டை அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நேராக ஸ்ட்ரைட்டாக இருக்க வெத்தலையாக எடுத்துக்கணும். அந்த காம்பை எல்லாத்தையும் கிள்ளிட்டு காம்பை பக்கத்தில் வச்சுக்கோங்க, தூர தூக்கி போடாதீங்க. வெத்தலையை நல்லா கழுவியாச்சுன்னா ரெண்டு இந்த மொனை சை முனையில் ஒரு குங்குமம் மஞ்சள் வச்சுக்கணும். அந்த மேலே ரெண்டு சைடும் ஒரு வெத்தலை ரெண்டு குங்குமம் மஞ்சள் வச்சுக்கிட்டு லைனாக ஆறு வெத்தலையும் அடுக்கிட்டு ஆறு வெத்தலை மேலே ஆறு அகல் விளக்கு அடிச்சுட்டு நெய் தான் ஊற்றணும். சப்போஸ் நெய் இல்லாத பட்சத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம் நம்ம. ஆனால் நெய் ஊற்றினா விசேஷம்னுவாங்க.
அதே மாதிரி விளக்கு திரி வந்து நம்ம நார்மல் திரி போடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ரெட் கலர் திரி தான் போடணும் முருகருக்கு. வந்துட்டு நான் வந்துட்டு இப்போ பூஜை வந்து பதினாலு வாரம் பண்ணி முடிச்சிட்டேன். அப்புறம் இப்போ மூணு மாதம் கேப் விட்டதுனால வந்து பண்ண முடியல, என்னால் பண்ண முடியாத சூழ்நிலை, அதனால் நான் பண்ணலை. இப்போ மறுபடியும் ரெண்டு வாரமாக பண்ணிகிட்ருக்கேன். போன வாரம் பாப்பா ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு வந்ததுலேருந்து பண்ணிகிட்ருக்கேன். என்கிட்ட ரெட் கலர் திரி இல்லை, அதனால் நான் இந்த வாட்டி ஒயிட் கலர் திரி தான் போட்டேன். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ரெட் கலர் திரி போட்டுக்கோங்க. விளக்கு ஆறு விளக்கு வச்சுட்டு அந்த ரெட் கலர் திரி போட்டு நெய் ஊற்றிட்டு அந்த ஆறு வெத்தலை காம்பு இருக்குல்ல அதுக்குள்ளேயே போட்டுடணும். போட்டுட்டு நம்ம எப்பவும் போல் வீட்டில் பூஜை பண்ணுற மாதிரி தான் வெளியே வந்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு வெளியே பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே பூஜை பண்ணலாம். நான் வந்து கற்பூரம் தேங்காய் இது பண்ணக்கூடாது, மற்றது எல்லாமே பண்ணிவிட்டு கற்பூரம் ஏற்றல, தேங்காய் உடைக்கல, அவ்வளோதான். முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே பண்ணியாச்சு. அடுத்த வீடியோ வந்து நான் க்ளீனாக என்னென்ன பண்ணு பண்ணன்றதை எல்லாமே காட்டுறேன் நான். ஏன்னா வந்து ஸ்டாண்டும் வந்துட்டு சரியில்லையா, வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. இவங்களும் கிளம்பிட்டாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டாங்க. இவங்கள அனுப்பிட்டு தான், இவங்க ஆறு மணிக்கே கிளம்பிட்டாங்க ஹாஸ்பிட்டல் பாப்பாவுக்கு செக்கப்புக்கு. இவங்களை அனுப்பிட்டு வந்து தான் நான் வந்துட்டு பூஜையே பண்ணேன். ஆறே முக்கால் ஆயிடுச்சு முடிக்கிறதுக்குள்ளார. இந்த முருகர் பூ பூஜை வந்து சுக்கிரன் நாளில் எப்போ பண்ணணும்னு பார்த்தா காலையில் ஆறு டு ஏழு, அப்புறம் மதியம் பண்ணுறதா இருந்தால் ரெண்டு டு மூணு, அப்புறம் ஏழு டு எட்டு நைட்டு.
ராக்கி அவன் கூட போயிடுறியாடா?
கிளம்பிட்டாங்க. நான் ராக்கி சொல்லுவான்ல வீட்டில் இருக்கான்ட்டு அவன் தான் கிளம்பிட்டாங்க. சரி அப்படியே இருக்கட்டும்ன்ட்டு போகும்போது பாய் சொல்லிட்டு போனாங்க.
ஓகே
ஒரு வீடியோ எடுத்தேன்.
பாய்.
சரி, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எப்பவும் போல் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைவுக்கு லைக் லைவுன்ற வீடியோக்கு லைக் பண்ணுங்கள்,
பார்த்து பத்திரம். பாப்பா பாய்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள்.
அனு கோகுல் பாய். ஃபோ போயிட்டு ஃபோன் பண்ணுங்க.
பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாப்பா ஏதோ சொல்லிட்டு போகுது என்கிட்ட.
ஃபோன் எடுத்துக்கிட்டியா?